அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு முக்கியமாக எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஜோதிடம், ஜோதிட ஆராய்ச்சி, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் பேசிக் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சாங்கன்றது தான். சரிங்களா? பஞ்சாங்கம் அப்படின்னா பஞ்ச அங்கங்கள். ஸோ இதில் 5 விஷயம் ஒளிந்திருக்கிறது. இந்த 5 விஷயத்தை வச்சு தான் மற்ற எல்லா விஷயங்களும் பிறப்பெடுந்துச்சு. இந்த 5 விஷயத்தை பேசிக்காக வச்சு தான் மற்ற எல்லா விஷயமும் எடுத்தாங்க. பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னா நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம். சரிங்களா? ஸோ இதை நம்ம முன்னோர்கள் வானிலை ஆராய்ச்சி செஞ்சு ஜோதிட ரீதியாக இந்த 5 விஷயங்களை ஒரு வகைப்படுத்தியிருக்காங்க. இதை வச்சு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சூரிய மண்டலங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, என்னென்ன கோள்கள் இருக்குது, ஸோ அதோட தொலைவுகளை பேஸ் பண்ணி நம்ம இந்த 5 விஷயங்களை அவங்க அதற்கு ஒரு பெயர் வச்சு, ஒரு காரணத்தோட அது ஒவ்வொரு பெயர் வைத்து இந்த மாதிரியான விஷயங்கள் இப்படி இருந்துச்சுன்னா இது இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ பஞ்சாங்கத்தில் 5 அங்கங்களில் நம்ம திதியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ திதி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 15 திதி. அது தேய்பிறை வளர்பிறை அப்படின்ற கணக்கை வச்சு வரும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த திதியில முக்கியமான எந்த திதியை வச்சு பார்க்க போறோம் அப்படின்னா அஷ்டமி திதியை வச்சு பார்க்க போறோம். இப்போ பொதுவாக நம்மளுக்கு வந்து ஜோதிடத்தை பத்தின ஒரு ஞானமே அதிகமாக இல்லாதவங்க கூட அஷ்டமியா, அஷ்டமி திதியா, அதுல இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இந்த இதை பண்ணக்கூடாது, நல்ல காரியங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையை நம்மளுக்கு உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? அஷ்டமி திதின்றது அந்த அளவுக்கு பயப்படக்கூடிய திதிகள் கிடையாது. அழிவில்லாத திதியில ஒரு நல்ல விஷயத்தை பண்ணக்கூடிய திதி வந்து இந்த அஷ்டமி திதி. ஒரு விஷயம் நம்ம ஸ்டாண்டர்டா இருக்கணும், ஒரு நிரந்தர வெற்றியை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த அஷ்டமி திதி அன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல ஒரு சக்சஸ் இருக்கும், எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு திதி தான் இந்த அஷ்டமி திதி. சரிங்களா? இப்போ இந்த அஷ்டமி திதியில நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், என்ன விஷயம் செய்யலாம், எதுக்காக இந்த அஷ்டமி திதியை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை பார்க்க போறப்ப இந்த அஷ்டமி திதி முக்கியமா கால பைரவருக்குன்னு ஒரு விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. இந்த அஷ்டமி திதியில எந்த தெய்வத்தை போய் நம்ம வணங்கலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பைரவர் வழிபாடு பண்றது மூலியமா நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, கால பைரவர்ன்றது யாரு அப்படின்னா சிவபெருமானோட இன்னொரு தோற்றம் தான் கால பைரவர். சிவபெருமான் ரொம்ப உக்கிரத்தோட வந்த ஒரு தோற்றம் தான், உக்கிர தெய்வம் தான் வந்து கால பைரவரா அவர் ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த கால பைரவர் என்ன வேலையை செய்யறாரு அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு பிறப்பெடுத்து அவனோட பூர்வ புண்ணிய கர்மா அப்படி அவனோட விஷயங்களை அனுபவிச்சுட்டு வரான். அவன் எந்தெந்த விஷயங்கள்லாம் தப்பு பண்ணா இந்த இடத்துல இவனுக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படின்ற கால சூட்சுமத்தை கையில வச்சிருக்க ஒரு தெய்வம் தான் இந்த கால பைரவர்ன்றது. சரிங்களா? ஸோ இந்த கால பைரவர் பைரவர்கிட்ட தான் நம்மளோட லிஸ்ட் இருக்கும். இந்த மனிதனுக்கு இந்த நேரத்துல இது மூலியமா அவனுக்கு பிரச்சனைகளை கொடுக்கணும். ஒரு மனிதனுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம்? ஒரு மனிதனுக்கு கடனால பிரச்சனை வரலாம், எதிரியால வரலாம், நோயால வரலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்க போனீங்க அப்படின்னா ஜோதிட கட்டத்துல ஆறாம் பாவம், ஆறாம் பாவம் கடன், நோய், எதிரி, இந்த மாதிரியான 3 சத்துருக்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறாம் பாவத்துல நல்ல விஷயங்களும் இருக்கு. ஸோ இது மனிதனுக்கு ஒப்பாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த சத்துருக்கள், கடன், நோய், எதிரி. இந்த சத்துருக்களை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த கால சூட்சுமத்தை அவர் காலபைரவர் கையில வச்சிருக்காரு. சரிங்களா? ஒரு மனிதன் ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்ச மனிதன் காலபைரவரோட வழிபாடு தொடர்ந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வாழ்க்கையில வரப்போகுது, என்ன பிரச்சனையை நம்ம சந்திக்க போறோம், யார் மூலியமா நம்ம பிரச்சனையை சந்திக்க போறோன்ற டைம் டேபிள் காலபைரவர் கையில தான் இருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம அவரை போய் நம்ம சந்திச்சு அவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு மன்றாடி வழிபடுறப்ப அந்த அவர் வச்சிருக்க டைம் டேபிள்ல நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை நம்ம அவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்றப்ப அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கும், அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கும், அந்த பிரச்சனைகளை சரி பண்றதுக்கும் அவர்கிட்ட ஒரு வழி இருக்கு, ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த காலபைரவர் வழிபாடு அஷ்டமியில பண்றாங்க. தேய்பிரை அஷ்டமிலையும் பண்ணலாம், வளர்பிறை அஷ்டமிலையும் பண்ணலாம். தேய்பிரை அஷ்டமியில எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, எனக்கு கடன் நிறையா இருக்கு, எனக்கு நோய் அதிகமா இருக்கு, எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்றவங்க தேய்பிரை அஷ்டமியில நீங்க போய் வழிபாடு பண்ணலாம். தேய்பிரை அஷ்டமின்றது வளர்பிறை, அதாவது என்னன்னா பௌர்ணமிக்கு அப்புறம் வர 8வது நாள் வந்து தேய்பிரை அஷ்டமி வரும். அமாவாசையிலேருந்து வரக்கூடிய 8வது நாள் வந்து வளர்பிறை அஷ்டமி வரும். சரிங்களா? ஸோ நம்ம கேலண்டர்லேயே பார்ப்போம். பௌர்ணமின்னு போட்டுன்னா அடுத்தது தேய்பிரை வந்துகிட்டே இருக்கும். பிரதமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 8வது நாள் தேய்பிரை அஷ்டமி. ஸோ அன்னைக்கு நம்ம தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு நம்ம பக்கத்தில் உள்ள சிவன் கோயில் உள்ள எல்லா இடத்துலையும் பைரவர் இருப்பார். சிவனை பார்த்துட்டு சுற்றி வந்தீங்கன்னா பின்னாடி சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவருக்கு இந்த சைடில் வந்து கண்டிப்பாக எல்லா கோயிலையும் கால பைரவர் இருப்பார். கால சூட்சுமத்தை